எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜ் உம்ரா என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தர்றீங்க. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜு செல்வதற்கு முன்னால் என்னென்ன முறைகளை கையாள வேண்டும்?
அதாவது ஹஜ்ஜிற்கு செல்வதற்கு முன்பு கையாள வேண்டிய நடைமுறைகள் என்று சொன்னால், முதல்ல ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய காரணத்தை, அந்த எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம நேற்று கூட ஹதீஸ்லாம் சொன்னோம், மன் ஹஜ்ஜ லில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜை செய்தால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற வார்த்தை இஹ்லாஸ் மிக முக்கியம். எந்த ஒரு அமலும் அல்லாஹ்விற்காக வேண்டியே செய்யப்பட வேண்டும், வேறு நோக்கங்கள் இல்லாமல். ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்டை மனசுல வைக்கணும். இரண்டாவது, ஹஜ் முடிஞ்சு திரும்புகின்ற நேரத்துல பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய பரிசுத்த நிலை, பாவங்கள் இல்லாத நிலை எப்படி இருக்குன்னா, குழந்தைகளை போன்று பாவங்களே இல்லாத விஷயத்தில் குழந்தைகளை போன்று திரும்புகிறார்கள். அப்ப அவங்களுடைய தௌபா அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு தெரியுது. இப்பொழுது ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஹக்குகள்ல ரெண்டு வகை இருக்கு, ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதேனும் குறைவு ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பு கேட்கலாம், தௌபா செய்யலாம், அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனா அடியார்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் அவர்கள் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது எல்லோருக்கும் தெரியும். இப்ப நாம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறினோம், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை செய்ய தவறினோம், மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கை செய்ய தவறினோம், கொடுக்கல் வாங்கலில் நாம் நேர்மையாக இல்லை, பல்வேறு தவறுகளை நாம் நம்மால் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். இப்ப இது மாதிரி கட்டத்துல நம்ம போயிட்டு வர்ற நேரத்துல பச்சிலம் குழந்தையாக பாவமற்ற விஷயத்தில் குழந்தையை போன்று பரிசுத்தமா திரும்புவோம்னு சொன்னா, இவங்களுடைய ஹக்குகள்லாம் நம்ம பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கோம்னு சொன்னா அப்படி திரும்புவோங்கிறது சொல்ல முடியாது. ஏன்? ரப்புக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் குறைவுகள் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். மனிதர்களுக்கு மத்தியில் செலுத்த வேண்டிய கடமைகளில் அதுல ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டால் தவறுகள் செய்திருப்போம் என்று சொன்னால் இதை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான்? அப்ப அது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்காகத்தான் என்ன செய்வாங்க, நாம் செல்வதற்கு முன்பு எல்லோரிடத்திலும் சொல்லி செல்கின்ற வழக்கம் இதனால் வந்ததுதான். யார்கிட்டையும் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அதுக்காக பெரிய விளம்பரங்களோ மற்றவைகளோ எதுவுமே தேவையே இல்லை. தொழுவ போறோம், ஊரை ஃபுல்லாக கூட்டு சொல்லிட்டு போறோமா? இல்லை. நோன்பு வைக்கிறோம், எல்லாத்தையும் தாவத்து கொடுக்கறது இல்லை, அழைக்கிறது இல்லை. ஆனாலும் ஹஜ்ஜுக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு வழக்கம் இருப்பது இது கட்டாயம் என்று சொல்வதற்கு இல்லை. தாவத்து கொடுக்கணும், விருந்து கொடுத்துட்டு தான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படி இல்லை. ஹாஜி போறவரும் விருந்து கொடுக்கணும் அவசியம் இல்லை. ஒரு ஹாஜிக்காக மற்றவங்களும் தாவத்து கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை,
ஆனா நடைமுறையில ஹாஜிகள் நடந்து கொள்கின்ற விதம் எல்லோரையும் போய் சொல்கிறார்கள், அல் எங்கள் உங்களுக்கு ஏதேனும் என் மூலமாக குற்றங்கள் ஏற்பட்டிருப்பேன், மன வருத்தங்கள் இருப்பேன், அல்லாஹ்விற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அவங்கள்ட்ட பாவமே தெரியலை, என்ன தப்பு செஞ்சிருக்கணும் தெரியலைன்னா கூட இப்படி பெருந்தன்மையா சொல்லுவாங்க. காரணம் என்ன? அல்லாஹ் தன்னுடைய கடமைகள்ல நான் குறை வச்சுதான் மன்னிச்சிருவான், உங்க விஷயத்த ஹக்கில் நான் குறை வச்சிருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டானே என்ற நல்ல எண்ணத்தில்.
மன்னிக்க மாட்டோம்.
யாரிடத்துல நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரிகிறதோ அவங்கள்ட்ட டைரக்டா அதுக்குரிய என்ன பரிகாரமோ அதை செய்து விட்டு அவங்கள்ட்ட என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
அபுதாபிலேருந்து தாஜுதீன் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
அதாவது சஃபா மர்வா மலையில பதினெண்டு துவா ஓதின பிறகு இன்ன சலாத்தா வல் மர்வத்தா மின் ஷாயிர் இல்லாஹ்ன்ற துவா ஆயத்து ஓதுறோம்ல, அது எந்த இப்போ குரான்ல எந்த ஜூதில் இருக்கு, எந்த ஆயத்துல சூறால இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
ம் சரி,
சரி, ஓகே.
அதற்கு சொல்லுவாங்க.
அதாவது இவங்களுடைய கேள்வி அந்த ஆயத்து இன்ன ஸலாத்தா இல்லை, இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா என்று சொல்லப்படுகின்ற வசனம். இது குர்ஆன் ஷரீஃபில் ரெண்டாவது சூரா சூரத்துல் பக்கரா இரண்டாவது ஜுசு சயகூல். இந்த ஜுசுல உங்களுக்கு தெளிவாக புரியுறதுக்காக சொல்லணும்னு சொன்னால், ஏன்னா ஆயத்தை நம்பரை கரெக்டாக சொல்ல முடியாதுல்ல. இது நான் ஆயத்து வந்து அறுபத்தி எட்டு, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு சரியாக சொல்றதுக்கு இல்லை. அப்படி தெரியும்னு சொன்னால் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய கிருபையில ஆயத்தை மனப்பாடம் பண்ணியிருக்க முடியுது. ஆயத்துடைய நம்பரை பைஹார்ட் பண்ணலை. நம்பரை பைஹார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம், அது தேவையும் இல்லை. ரெண்டாவது ஜுசுல உங்களுக்கு புரிவதற்காக சொல்வதானால் பதிமூன்று வரி குர்ஆன்ல ரெண்டாவது ஜுசுவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, சயகூல் எடுத்துட்டு அதிலிருந்து நாலாவது பக்கம் ஃபர்ஸ்ட் சயகூல், அதற்கு அடுத்து அது இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் ஒன்று ஒரு பேஜ், முதல் பேஜ் ரெண்டு மூணு நாலாவது பக்கத்தில் அநேகமாக ரெண்டாவது அல்லது மூணாவது லைன்ல வந்து அந்த ஆயத்து வரும், இன்ன ஸஃபா வல் மர்வத்த மின் ஷஆஇரில்லா என்று தொடங்குகின்ற வசனம்.
சரி, அது அந்த நடைமுறைகளை சொல்லுங்க. தயாராகக்கூடிய நடை
அப்ப ஹாஜிகள் அவங்க இப்படி சொல்றது காரணம், மனிதர்களுக்கு மத்தியில் செய்ய வேண்டிய கடமைகள்ல நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட இப்ப தெரியாதவங்கள்ட்ட நான் ஏதாவது தெரியாம செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றோம். தெரியுது, நான் உங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு நான் கொடுக்கவே இல்லை, இப்ப நானும் தெரியாத மாதிரி நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா நீங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு போக முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்ப என்ன பண்ணணும், நான் உங்களுடைய ஹக்கு என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, நான் இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். யாரேனும் நம்ம பாதிப்பு ஏற்படுது, மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்து, காரணமே இல்லை திட்டிருப்போம், காரணமே இல்லை அடிச்சிருப்போம், அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரா இருப்பாங்க, அவங்களுடைய நிலத்துல ஒரு ஜான் நிலத்தை எடுத்திருப்போம். இதெல்லாம் உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இப்ப இவங்க என்ன பண்ணணும், அதற்கான பரிகாரத்தை தேட வேண்டும். என்ன பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்களோ அந்த பாதிப்பை முறைப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும், அதை திருப்பி கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்க அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி சொல்லிட்டு ரப்பிட்ட நாம் கேட்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் நம்முடைய குற்றத்தை முழுமையாக மன்னிப்பான்.
மன்னிக்கணும். யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நாங்கள் அறந்தாங்கிலேருந்து பேசுகிறோம்.
உங்களுடைய பேர் என்னம்மா?
ஜவுகர் நிஷா, அறந்தாங்கி.
சரி, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
பதில் ஹஜ்ஜு செய்கிறவங்க தாய் தகப்பனுக்காக செய்கிறாங்களே பதில் ஹஜ்ஜு, அதுக்கு குர்பானி கொடுக்கறது கட்டாயமா?
ம் சரி, ஹசரத் விளக்கம் தராங்கம்மா.
சரி, அதாவது இப்போ சகோதரி கேள்வி, பதிலி ஹஜ்ஜு கொடுக்க செய்கின்ற பொழுது குர்பானி கொடுப்பது கட்டாயமானு கேட்குறாங்க. பொதுவாக ஹஜ்ஜில் பதிலி ஹஜ்ஜுக்கு அல்லது மற்ற ஆர்டினரி நம்ம நமக்காக செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் குர்பானியில் வித்தியாசம் இல்லை. ஹஜ்ஜுடைய வகைகள் மூன்று. அது பதிலி ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, சாதாரண ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி. ஹஜ்ஜ இஃப்ராத், ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே தமத்தோ. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹஜ்ஜே இஃப்ராத் அப்படின்னு சொன்னா இங்கிருந்து போகின்ற பொழுதே ஹஜ்ஜுக்கு மட்டும் எஹ்ராம் கட்டி செல்வது. போய் இவங்க எஹ்ராமுடைய நிலையில இருப்பாங்க, ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவாங்க. ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றியதற்கு பின்பு அதற்கு அடுத்து உம்ரா செய்வாங்க. இதுக்கு ஹஜ்ஜே இஃப்ராதுன்னு பேரு. ஹஜ்ஜுடைய வணக்கத்திற்காகவே எஹ்ராம் கட்டி செய்யறது. இன்னொன்னு இருக்கு ஹஜ்ஜே கிரான். ஹஜ்ஜு மற்றும் உம்ரா ரெண்டுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டிட்டு போறது. இவங்க ரெண்டுக்கும் சேர்த்து இங்கிருந்து எஹ்ராம் கட்டிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் உம்ராவை முடிச்சிருவாங்க, ரெண்டாவது ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவார்கள். இது ஒரு வகை. மூன்றாவது ஹஜ்ஜே தமத்து. ஹஜ்ஜே தமத்து அப்படின்னு சொன்னா இங்கிருந்து செல்கின்ற பொழுது உம்ராவுக்கு மட்டும் எஹ்ராம் கட்டி செல்வது, போய் உம்ராவை முடிச்சிடுறது, உம்ராவை முடிச்சிடுறது, உம்ரா முடிச்சுட்டு ஃப்ரீ ஆயிடுவாங்க, நார்மலுக்கு வந்துருவாங்க. அதற்கு அடுத்து தில்ஹஜ் பிறை எட்டுல ஹஜ்ஜிற்காக எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய வணக்கத்தை துவக்குவார்கள். இந்த வணக்கத்திற்கு இந்த முறைக்கு பெயர் ஹஜ்ஜே தமத்து. இப்ப ஹஜ்ஜ ஹஜ்ஜில இஃப்ராத், ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே தமத்து. ஹஜ்ஜுக்கு மட்டும் எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, அதன் பின் உம்ரா. ஹஜ் உம்ராக்காக சேர்த்து எஹ்ராம் கட்டுவது. முதலில் உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டி உம்ராவுடைய வணக்கத்தை முடித்துவிட்டு ஃப்ரீயாகி விட்டு அதற்கு அடுத்து ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுவது. இந்த மூணுல ஹஜ்ஜே கிரானுக்கும் ஹஜ்ஜே தமத்துவின் அடிப்படையில் ஒரு ஹஜ்ஜுடைய வணக்கம் நிறைவேற்றப்பட்டால் இந்த ரெண்டு வண இந்த ரெண்டு முறையில நிறைவேற்றுபவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். இந்த ரெண்டு முறையில் நிறைவேற்றவங்க குர்பானி கொடுக்கணும். ஹஜ்ஜ இஃப்ராதுக்கு மட்டும் குர்பானி இல்லை. ஹஜ்ஜ இஃப்ராதுக்கு மட்டும் குர்பானி இல்லை. ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே தமத்துவின் அடிப்படையில் செய்பவர்கள் அவங்க குர்பானி கொடுக்கணும். இது இந்த குர்பானிங்கிறது குர்பானியை சுக்குருன்னு சொல்றார், அதாவது தமு சுக்குருன்னு சொல்லுவாங்க. இதுல எந்த தவறும் நடக்கல. அல்லாஹ் ஒரே எஹ்ராம்ல ரெண்டையும் செஞ்சிருக்கீங்க. ஒரே எஹ்ராம்ல ஹஜ் உம்ரா ரெண்டையும் நிறைவேற்றும். அல்லது உம்ரா செஞ்சுட்டு நார்மலுக்கு ஃப்ரீ ஆயிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு எந்த விதமான சிரமமும் இல்லாம அப்புறம் ஹஜ்ஜுக்கான எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்கிறோம் அல்லவா? இந்த ஒரு வசதியை நாம் பெற்றதற்காக குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படும். எனவே பதிலி ஹஜ்ஜுக்கும் மற்ற ஹஜ்ஜுக்கும் மத்தியில குர்பானியில வித்தியாசம் அல்ல. அது பதிலி ஹஜ்ஜுடைய அடிப்படையாக இருந்தாலும் சரி, நமக்கு நாமே செய்கின்ற ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜ இஃப்ராதை தவிர்த்து தமத்துவ மற்றும் தமத்துவ மற்றும் கிரான் அடிப்படையில் செய்யப்படக்கூடிய ஹஜ்ஜுக்கு குர்பானி கொடுக்கப்பட வேண்டும். நம்ம நினைப்ப நீங்க கேட்கலாம், நம்ம எப்படி செய்யறோம் எங்களுக்கு தெரியலையே, நீ என்னமோ புதுசா சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கூட நினைக்கலாம். நாம் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து பெரும்பாலும் நைன்டி நைன் பாயிண்ட் நைன் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் நம்ம எப்படி செய்யறோம் என்றால் ஹஜ்ஜை தமத்துவின் அடிப்படையில் தான் செய்கிறோம். எனவே குர்பானி கொடுக்கப்படுகிறது. இல்ல நான் ஹஜ்ஜை இஃப்ராதா செய்ய போறேன்னு சொன்னா செய்யவும் செய்யலாம், குர்பானியும் அவசியம் இல்லை.
தொடர்ந்து பார்ப்போம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம். காத்திருங்கள். சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. அதற்கு ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேங்காக்ல இருந்து பேசுறேன் ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்கம்மா.
ஹலோ ஹஜ்ரத், இப்போ வந்து ஹஜ்ஜின் பொழுது இப்போ ஹஜ்ஜின் பொழுது நம்ம கேட்கிற துவாவில வந்து நம்ம மறுமை வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுமா, இல்லை வந்து மற இரண்டு உலக வாழ்வுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமா தெரியும் ஹஜ்ரத்.
ஆ சொல்லுங்க.
அப்புறம் வந்து அதே மாதிரி இந்த மூன் டிவி வந்து கியாமத் நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிக்காவே மத்தியிலும் நடைபெறதுக்காக அல்லாஹ்ல துவா செய்யறதுக்கு அனுமதிக்கு ஹஜ்ரத்.
இப்ப சகோதரருடைய கேள்வியில ஒண்ணுதான் கேள்வி, இன்னொன்னு அவங்க துவா செய்ய போறாங்க அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்யணும்னு கருத்து. ஏன்னா இது எல்லோருடைய ஹவாவாகவும் இருக்கிறது. எல்லாரும் இதுக்காகத்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மூன் டிவி ஒரு இஸ்லாமிக் டிவியாக இருக்கிறது, முழுக்க இஸ்லாமிய தகவல்களை இந்த ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்பதால் தான் இதை பலர் பணம் பொருளாதாரத்தை தங்களுடைய கடுமையான பொருளாதாரத்தை செலவு செய்வர்களிலிருந்து, உடல் உழைப்பை செலவு செய்வர்களிருந்து, சிந்தனை உழைப்பை செலவு செய்வர்களிருந்து எல்லாரும் அல்லாஹ் ரசூலுக்காக அதுக்காகத்தான் செய்யறாங்க. அல்லாஹ் ரசூல் நம்மகிட்ட இந்த உயர்ந்த பணிக்காக எவ்வளவு நாளைக்கு தேர்ந்தெடுக்கிறானோ, எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம கண்டிப்பாக செய்வது நம்முடைய தார்மீக கடமை, பொறுப்பு இருக்கிறது. இந்த அமல் இது ஒரு உண்மையிலேயே இஹ்லாஸாக செய்யப்படக்கூடிய இந்த அமல் அது கியாமத்து நாள் வரை நீடிக்கின்ற பொழுது அதன் மூலமாக நாம் கிடைக்கின்ற பலன், இந்த உலகத்துல அற்ப லாபங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம். இப்ப நான் என்னுடைய நேரத்தை செலவு பண்றேன், இந்த நேரத்தை நான் வேறு வகையில ஏதோ செலவு பண்ணேன்னு சொன்னா எனக்கு உலகமே கிடைக்கலாம், உலகத்துல ஏதாவது எனக்கு கூடுதலா கிடைக்கும். ஆனா என்னுடைய நோக்கம் அல்லாஹிற்காக வேண்டி இருக்குமானால் இந்த வெளிப்படையா பாக்குறதுக்கு ஒரு சாதாரண என்னை பார்த்தா ஒரு ஏமாளி மாதிரி தெரியலாம். ஆனா என்னுடைய பேங்க்ல மறுமையில கிடைக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதுல கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்கு. நாளை மறுமையில அல்லாஹுடைய தரப்புல இருந்து நான் பார்க்கும் பொழுது அப்பதான் எனக்கு தெரியும். அது தெரியறதுனாலதான் அல்லாஹுக்காண்டி கஷ்டப்படுறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நசீப் இது ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய தரத்திற்கு தக்கவாறு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை அல்லாஹுக்காண்டி இதுல கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, செலவு பண்றாங்கன்னு சொன்னா அதுவும் ரப்புக்காகத்தான் செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு நசீப். இந்த நசீப் வந்து கண்டிப்பாக நீடித்திருக்கணும், எல்லாத்துக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி துவா செய்யறதும், அதே போல இந்த இப்போ மூன் டிவி சிறப்பாக இயங்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், பொருளாதாரம் இல்லாமல் நம்ம எதையுமே செய்ய முடியாது. வெறுமனே யாராவது ஒருத்தர் செய்வாங்க, இது நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கவும் முடியாது. அல்லாஹு தாலா அவங்களுக்கு இந்த நசீபை கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த உலக ஒட்டுமொத்த சமுதாயம் நேயர்கள் தங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இப்போ ஒரு ஒரு அமல் நிரந்தரமாக நடக்கணும் அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் மஸ்ட். பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஒருத்தலே அல்லது ஒரு சிலரே செய்ய முடியாது. செய்யறாங்கிறது வேறு விஷயம், அல்லாஹ்வுக்காக செய்யறாங்க. ஆனா நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய கான்ட்ரிபியூஷன் எப்படியெல்லாம் இருக்க முடியும், பல வகையில இருக்கலாம். பொருளாதாரம் இருக்கலாம், துவாவால இருக்கலாம், ஒவ்வொரு வகையில இருக்கலாம். இதை ஏதோ நான் எதுக்கோ சொல்றேன்னு அர்த்தம் அர்த்தமாக இல்லை, ஒரு உயர்ந்த எண்ணத்துல நல்ல எண்ணத்தில் அந்த தகவலை பதிவு செய்கிறேன். ஒவ்வொருத்தரும் இப்ப எங்கோ இருக்கிற நேயர்கள் நாங்க என்ன செய்ய முடியும்? ஆப்கானிஸ்தான்ல அடிக்கப்படுறாங்க, ஈராக்கில் அடிக்கப்படுறாங்க, அமெரிக்காவில் கஷ்டம் கொடுக்கப்படுறாங்க, எங்களால துவா தான் செய்ய முடியும். அப்படித்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போன்று சிலரால் துவா தான் செய்ய முடியும். யார் யாருக்கு என்னென்ன வகைகள்ல அறிவு உழைப்பால், உடல் உழைப்பால், பொருளாதார ரீதியாக, விளம்பர ரீதியாக நம்மளால என்னென்ன சோர்ஸ்ல செய்ய முடியுமோ, இது எங்கோ பார்த்து கொண்டிருக்கின்ற ஆர்டினரி நேயர்களுக்கு இந்த கடமை உண்டு. இன்னைக்கு நம்ம தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகள், உலகத்தின் பல்வேறு பகுதிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம் நமக்குன்னு அல்லாஹத்துல ஒரு சக்தியை வசதியை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அந்த வசதியிலிருந்து ஒரு சிறு பகுதியை விளம்பரத்தின் மூலமாகவோ மற்ற வகையிலோ, ஏன்னு சொன்னா நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், எப்படி நடக்கிறது, அதுக்காண்டி கவலையும் படணும், துவாவும் செய்யணும். ஒரு பங்களிப்பையும் உங்களுக்கு அல்ல, உலக ஒட்டுமொத்த நேயர்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சில பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அது வேறு விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஃபிக்கர் வரணும். குறைந்தபட்சம் எல்லாரும் துவா செய்யணும். நீங்க இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய மைதானத்துல மற்றவர்களை வைத்து கண்டிப்பாக துவா செய்யுங்கள். இது இது என்னன்னு கேட்டா, இது காசுனால மட்டும் நடக்கிறது இல்லை, உடல் உழைப்பால மட்டும் நடக்கிறது இல்லை, சிந்தனையால மட்டும் நடக்கிறது இல்லை. இந்த மூணும் வேண்டும். அதை விட மிக முக்கியம் அல்லாஹுடைய உதவி வேண்டும். இந்த மூணு வேண்டும். மூணு இல்லாம நடத்த முடியாது. அதாவது இன்ஜினியர்ஸ் மட்டும் ஒரு ஃபேக்டரி இயங்குது, பணக்காரன் என்ன நினைக்கிறான், என்னுடைய காசு இல்லைன்னா ஃபேக்டரி அவ்வளவுதான் நினைக்கிறான். ஒரு பக்கத்துல உண்மை. ஆனா உன் காசை மட்டும் வச்சு ஃபேக்டரி நடத்த முடியாது. இன்ஜினியர்களுடைய மூளை வேண்டும், தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய அறிவாற்றல், அறிவுத்திறன் வேண்டும். அந்த இன்ஜினியர்ஸ் அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? உயர்ந்த ஏசி அறைகளை உட்காந்துக்கிட்டு நான் இல்லைன்னா கம்பெனி போயிரும், பணமாவது கிணமாவது அப்படி அவன் நினைக்கிறான். அதுவும் தவறு. நீ மட்டும் இல்லை, நீ மட்டும் இல்லை, உன்னுடைய அறிவு உன்னிட்ட இருக்கு. செயலுடையம் கொடுக்கறதுக்கு கோடிக்கணக்கான முதலீடு பண்ணணும், அதுக்கு ஒரு பணக்காரன் தேவை. சரி, இது ரெண்டு உங்க ரெண்டு பேருடைய உழைப்பு மட்டுமல்ல, மூணாவது ஊழியர்கள், லேபர்ஸ் இருக்கிறாங்க, பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் சேர்ந்து அந்த ஃபேக்டரியை தூக்கி நிறுத்துறாங்க, செயல்படுத்துறாங்க. அதனால நீங்க ஐடியா கொடுக்க, ஒரு பக்கம் முதலீடு, இன்னொரு பக்கத்துல ஐடியாஸ், உங்களுடைய சிந்தனைகள், அறிவாற்றல், கல்வியின் மூலமாக கிடைத்த அறிவாற்றல், இதுக்கு செயல் வடிவம் கொடுக்குறானே, செயலும் கொடுக்குறான்ல, இவன் யாரு?
பெரும்பாலும் அப்பாவிகளான அந்த லேபர்ஸ் சொல்லுவோம். இப்ப இவங்களுடைய உழைப்பும் அதில் வருகிறது. இந்த லேபர்ஸ் சில சமயத்துல நினைக்கிறாங்க, நாங்க பத்தாயிரம் பேர் இருக்க, நாங்க வேலை செய்யணும்னா நீங்க எல்லாம் அவ்வளவுதான் இவன் நினைக்கிறான். அதுவும் தவறு. நீயும் அப்படி நினைக்காத. நீ வேலை செய்வ, மாடு மாதிரி உழைக்கத்தான் முடியும். எப்படி உழைக்கங்கிற சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு அறிவாளி வேணும், அதுக்கு முதலீடு பண்றதுக்கு ஒரு செல்வந்தர் வேண்டும். இப்படி ஒரு முக்கூட்டல், மூன்று வகையான உழைப்பு சேர்ந்துதான் ஒரு ஃபேக்டரி ரன்னிங் ஆகுது. இதே போன்று ஒரு எந்த ஒரு அமைப்பு, எந்த ஒரு நிறுவனம், எந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலும் இந்த மூன்றும் வேண்டும். ஆனா நம்மை பொறுத்தவரை, மூமின்களை பொறுத்தவரை இந்த மூன்றுக்கும் முதலாவதாக முன்னோடியாக அல்லாஹுடைய உதவி வேண்டும். அல்லாஹுடைய உதவி வந்து விடுமானால் எதை கொண்டு வேண்டுமானாலும் யாரை கொண்டு வேண்டுமானாலும் வேலை வாங்கிக் கொள்ள முடியும். ரப்புடைய உதவி மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த மூன்றிலும் மிகப்பெரிய ஜாம்பவான்களே இருந்தாலும் சரி, துருபை கூட அசைக்க முடியாது. அதனால அல்லாஹ் இடத்துல கண்டிப்பாக கேட்கறது நல்ல சிந்தனை தான். துவா செய்யணும், துவா செய்வது பொறுப்பு. சமுதாயத்திற்கு, உலக நேயர்களுக்கே இதுல ஒரு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு பரவலாக பேசப்படுகிறது, முஸ்லிம்களுக்கு ஒரு மீடியா இல்லை, இஸ்லாமியர்களுக்கு கொண்டு ஒரு மீடியா இல்லை அப்படின்னு நம்ம பேசுறோம், கவலைப்படுறோம். ஒரு மீடியாவை நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் உள்ள உட்காந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்கு, எவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கு. நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வெளியே வரணும். இது எப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு நாளும் ஒரு குழந்தை, ஒரு தாய் குழந்தையை பிரசவிப்பதற்கு சமமான ஒரு விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவிக்கிற மாதிரி, வயிற்றுல இருக்க குழந்தை ஒரு நாளைக்கு வெளியே வந்துதான் ஆகணும், கண்டிப்பா வந்து ஆகணும். அதை எப்படி பிரசவிக்க போகிறார், எவ்வளவு பெரிய துன்பம், எவ்வளவு பெரிய கஷ்டம் நினைக்கிறோம்ல. இது மாதிரியாகத்தான் கண்டிப்பாக. அதுவும் இஸ்லாமிய நிகழ்ச்சி நடத்தணுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம், சாதாரணமானது இல்லை. ஏதாவது பாட்டு குத்து போட்டு, டப்பாங்குத்து போட்டு, என்னத்தையாவது போட்டு, நாடகத்தை போட்டு, சினிமா போட்டு மணியை ஒப்பேத்துறது ஒரு மேட்டரே கிடையாது. இதுக்கு நம்ம தேவையில்லை, லட்சக்கணக்கான பேர் இதுக்கு இருக்கிறாங்க, அவங்க பாத்துக்குருவாங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய இந்த வேலை இருக்கே, இதை எல்லோராலும் செய்ய முடியாது. அல்லாஹ் நசீப சந்தர்ப்பத்தை தான் தருவான். பயன்படுத்தி கொண்டால் நாம் புத்திசாலிகள் என்ற அர்த்தம், இல்லையானால் நாம் ஏமாளிகள் என்ற அர்த்தம். நமது ரப்பு ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், அவன் ஏமாளி அல்ல, அல்லாஹ் வாய்ப்புகளை தான் தருவான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம முயற்சியும் செய்யணும், அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். ரப்புடைய உதவி இருந்தால்தான் நடக்கும். யா அல்லாஹ் நீ செஞ்சிட்டேன்னு சொன்னா, உதவி செஞ்சுட்டா அல்லாஹ் அதற்குண்டான வழிகளையும் திறந்து விட போகிறான். அல்லாஹ்வுடைய உதவி வந்துருச்சுன்னு சொன்னா என்ன கிடைக்கும்? அதற்கான வழிகள் கிடைக்கும், பொருளாதாரத்துக்கு வழிகள் கிடைக்கும், உடல் உழைப்புக்கு வழிகள், நல்லவர்கள் கிடைப்பார்கள். அறிவு சிந்தனைக்கு நம்மை விட ஆயிரம் மடங்கு தேர்ச்சி பெற்ற மிகச்சிறந்த இஹ்லாசுடைய நல்ல மனிதர்கள், நல்ல மக்கள் கிடைப்பாங்க. கண்டிப்பாக அது போய்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் அதனால அல்லாஹ்வுடைய உதவி வேணுங்கிறதுனால துவா அவசியம். நீங்களும் செய்யுங்க. மற்ற நேயர்கள் எவ்வளவு பேர் ஹஜ்ஜுக்கு போவாங்க, பேசாம நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எத்தனையோ நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இதனுடைய அபிமானிகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் துவா செய்யுங்க. அவருடைய தகுதிக்கு தக்கவாறு நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், பங்களிப்பு இருக்க வேண்டும். அது அறிவுரையாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். அதை கொடுப்பது, அதுக்கு உண்டான பல்வேறு வழிகள் இருக்கலாம், அது தெரியத்தான் செய்யும். அதுக்கு தகுந்தவாறு இன்ஷா அல்லாஹ் நடக்கணும். அல்லாஹ் தஆலா உங்க சார்பாக உங்களுடைய நல்ல எண்ணத்தை நல்ல எண்ணத்தை போன்று உலகத்துல லட்சக்கணக்கான நேயர்கள் அதைத்தான் விரும்புறாங்க. அந்த விருப்பத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான் என்பதை நாம் முழுமையாக நம்புகிறோம். அல்லாஹ் இறுதி வரை கியாமத்து நாள் வரை செல்வதற்கு நசீபாக்கட்டும். ஒரு விஷயம் இன்னொன்னு கேட்டாங்க, ஆகிரத்து மற்றும் உலகியல் ரீதியான துவாக்களை நம்ம கேட்கலாமா?
ஆமீன் ஆமீன்.
உலகத்துக்கும் கேட்கிறோம், கேட்கலாம். உலகத்துக்கு கேட்க கூடாதுன்னு இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இந்த உலகத்திலும் யா அல்லாஹ் நன்மையை கொடு, மறுமையிலும் எனக்கு நல்லதையே கொடு, நரகத்திலிருந்து பாதுகாரு, இப்படி எனது அடியார்கள் கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப பிப்டி பிப்டி அல்லாஹ் கொண்டு வந்துட்டான். உலக உலகத்துக்காண்டி நீங்க கேட்கலாம், ஆகிரத்துக்காண்டி கேட்கலாம். ஆனா ஆகிரத்துல இன்னொரு பங்கு எக்ஸ்ட்ரா அல்லாஹ் சொல்றான், நரகத்திலிருந்தும் பாதுகாப்பு கொடுப்பாயாக. அதனால் கேட்பதில் தவறில்லை, கேட்பது தவறில்லை. ஹலாலான விஷயங்களை கேட்கணும். உலகத்துக்காக கேட்கறது தப்பு இல்லை. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கேட்கிறோம். சிலலாம் சொல்லுவாங்க, அல்லாட்ட எதையாவது கேட்பதாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை கேளுங்கள். ஒரு சஹாபி திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, யார் யார சொல்லலாம், நான் ரப்பிட்ட என்ன கேட்கட்டும்? ஃபஸ்ட் அலூகல் ஆஃபியா, ஆஃபியத்தை கேளுங்க. திரும்பவும் கேட்கிறாங்க, ஆஃபியத்தை கேளுங்க. திரும்பவும் கேட்கிறாங்க. அப்ப சில புரிஞ்சுக்கிட்டாங்க, அருமை தோழர் ஏதோ ஒரு டவுட்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஆஃபியத்துனா ஆரோக்கியம் சுகம்னு அர்த்தம், வெறும் ஆரோக்கியம் சுகம்னு கருத்து. இது கிடைச்சிட்டா போதுமா? காசு வேணும், வசதி வேணும், எவ்வளவோ தேவைகள் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உங்களுக்கு இதா உஅதீத ஆஃபியத் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு விட்டால் உஅதீத லக்க துன்யா வல் ஆகிரா, எல்லாம் உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஆஃபியத் அப்படிங்கிறது எல்லா விதமான ஆஃபியத், உடல் ஆஃபியத், பொருள் ஆஃபியத், தீனில் ஆஃபியத், எண்ணத்தில் ஆஃபியத், அமலில் ஆஃபியத், அனைத்திலும் ஆஃபியத் உள்ளடக்கம். அதனால உலகியல் ரீதியான விஷயங்களை கேட்கறது தப்புன்னு சொல்றதுக்கு இல்லை. ஹலாலான விஷயங்களை கண்டிப்பாக கேட்க வேண்டும். மறுமையுடைய வெற்றி மிக முக்கியமானது. மறுமையின் வாழ்க்கை தான் முக்கியமானது. இதுல ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு வாழ போறோம். இதுக்கே கேட்கலாம்னு சொல்றோம்னு சொன்னா ஏழாயிரம் கோடி ஆண்டுகளா? இல்லவே இல்லை. கணக்குகளுக்கு அப்பாற்பட்டது போய்கிட்டே இருக்கும், ஒரு முடிவில்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கையுடைய வெற்றி தான் மிக முக்கியமானதுன்னு வருகிற நேரத்துல அதற்கு துவாவில எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும்.
சரி ஹசரத், அந்த அதாவது இப்போ வந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆண் மக்கள் வந்து அங்கிருந்து ஹஜ்ஜி செய்கிறாங்க தாங்க இருக்கக்கூடிய நேரங்களில். இப்போ வந்து அவங்களுடைய அந்த ஃபர்லான ஹஜ்ஜு அந்த ஹஜ்ஜின் மூலமாக நிறைவேறிடுமா, அல்லது ஊருக்கு வந்து திரும்ப அவங்களுடைய இன்னொரு ஹஜ்ஜி செய்யணுமா?
இல்ல இல்ல உங்களுடைய கேள்வி இது சில நேயர்களுக்கு இதுல ஒரு டவுட் வருது.
விளக்கம் தாருங்க.
இப்ப நம்ம இங்க இருந்து போனோம்னு சொன்னா எவ்வளவு செலவாகும்? ரெண்டு லட்சம் செலவாகும் குறைஞ்சது. ஹஜ்ஜுக்கு மட்டும் போனா கூட ஒன்றரை ரெண்டு லட்சம் செலவாகும். ஒருத்தர் மக்காவிலேயே போய் வேலை செய்யறார், ஜித்தாவில வேலை செய்யறார், ரியாத்துல வேலை செய்யறார். இவங்க வேலை செய்யறவங்களுக்கு ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு போனா என்ன செஞ்சிட முடியும்? ஹஜ்ஜு அமலை நிறைவேற்ற முடியும்.
செய்திட முடியும்.
எத்தனையோ பேர் மக்காவில் இருக்கிறாங்க, வருஷ வருஷம் ஹஜ்ஜு செய்யற நசிபுடையவர்கள்லாம் இருக்கிறார்கள். சரி, இவங்க இப்படி ஹஜ்ஜை நிறைவேற்றிருக்காங்க.
இப்ப இவங்க ஒருவேளை ஊருக்கு வந்ததுக்கு பின்னால தங்களுடைய ஊர்ல இருந்து வசதி எல்லாம் கொடுத்துருக்கிறான், போறது கடமையாங்கிறத கேக்குறீங்க. இல்ல, அதாவது இப்ப சிறுவர்களுக்கு ஹஜ்ஜை பற்றி சொல்ற நேரத்துல அவங்களுக்கு கடமை இல்லை, கடமை இல்லாத நேரத்துல செஞ்சதுனால திரும்ப செய்யணும்னு சொல்ற சொல்ல வருகின்றோம். இவர்களை பொறுத்தவரை இப்ப அந்த மக்கள் ஹஜ்ஜு செய்யறாங்க வெளிநாட்டுல இருக்கவங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அவங்க பருவ வயது அடைந்தவர்கள், அவங்கள்ட்ட அந்த அமலே அங்கிருந்து நிறைவேற்றுவதற்கு என்ன பொருளாதாரம் வேண்டுமோ, ஆயிரம் ரியாலா இருக்கலாம், ஐநூறு ரியாலா இருக்கலாம், எதுவாக இருக்கட்டும், எவ்வளவு பொருளாதாரம் வேண்டுமோ அந்த பொருளாதாரம் அவரிடம் இருக்கு. அவங்க அங்கிருந்து அந்த வணக்கத்தை நிறைவேற்றி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஃபர்லான ஹஜ்ஜு முழுமைத்துவம் பெற்றுவிட்டது, நிறைவு பெற்று விட்டது. இதுக்கு அடுத்து இவங்க ஊருக்கு வந்ததுக்கு பின்னாடி அதுக்கு இவங்க போக வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. எத்தனை தடவை வேண்டுமானாலும் போகட்டும், அல்ஹம்துலில்லாஹ், வரட்டும், சந்தோஷமானது. ஆனா இன்னொரு தடவை இங்கிருந்து போறது கட்டாயமான்னு கேட்டா கட்டாயம் இல்லை.
இல்லை.
அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி
இது எல்லா நேயர்களுக்கும் ஹஜ்ஜி சம்பந்தமான தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜி ஜி
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக தெளிவான விளக்கங்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிமார்கள் முழுமையாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி வல்லோன் அல்லாஹினுடத்திலே இறையச்சமுள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.